அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இரண்டு அற்புதமான வீடியோக்களை உங்களுக்கு காட்டவிருக்கிறேன்.
Tamil Islamic Post.
ஆம், ஆட்சியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும், அந்த ஆட்சியாளர்களை எப்படி முஸ்லீம்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை விளக்குகின்ற ஒரு வீடியோ தான் அது. தற்போது நீங்கள் ஆட்சியாளர்கள் என்றால் மிகப்பெரிய பட்டாளங்கள் புடைசூழ, அது மாதிரி மிகப்பெரிய பாதுகாப்பு படைகள் புடைசூழ வலம் வரக்கூடிய ஆட்சியாளர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஒன்றும் இல்லாதவன் கூட, வக்கற்றவனாக இருக்கக்கூடியவன் கூட அரசு நிர்வாகத்திற்கு வந்துவிட்டால், ஆட்சியாளராக தேர்வு செய்யப்பட்டால் அவனுக்கு ஏகப்பட்ட பாதுகாப்புகள் செய்யக்கூடிய அந்த அவலங்களையெல்லாம் அடாவடிகளையெல்லாம் நாம் தினம் தினம் பார்த்து வருகிறோம். உண்மையான ஆட்சியாளன் யாரென்றால் மக்களோடு மக்களாக கலந்திருக்க வேண்டும், மக்களின் சுக துக்கங்களில் கலந்திருக்க வேண்டும், மக்கள் நெருங்கக்கூடிய அளவிற்கு அவனை சுற்றி இருக்கக்கூடிய வட்ட அந்த கெடுபிடிகள் குறைந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களைத்தான் உண்மையான ஆட்சியாளர் என்று சொல்ல முடியும். சுருங்கச் சொல்லின் மக்களோடு மக்களாக வாழுகின்ற அந்த துணிவும் தெம்பையும் பெற்றவன் தான் உண்மையான ஆட்சியாளராக இருக்க முடியும். இன்று பல இடங்களிலே ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பில்லாமல் வெளியே வந்துவிட்டால் அவரின் மீது இருக்கக்கூடிய வெறுப்புனால அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ என்பது சிரியாவினுடைய டமாஸ்கஸ் நகரம். அந்த உலக புகழ்பெற்ற டமாஸ்கஸ் நகரத்தினுடைய ஒரு மஸ்ஜித். அதிலே அதிகாலை தொழுகைக்காக சிரியாவினுடைய அதிபர் அஹமது ஷரா வந்திருக்கிறார். வந்து ஒரு பின் வரிசையில் அவர் அமர்ந்திருக்கிறார். அங்கே ஆரவாரங்கள் இல்லை, அங்கே ஆர்ப்பரிப்புகள் இல்லை. அங்கே அவர் தலைவர், அவர் ஜனாதிபதி, அவருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற பரபரப்புகள் இல்லை. அவர் பாட்டுக்கு அவர் வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. மற்றவர்களும் அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வந்தவர்கள் காலையில் உண்டான சுன்னத் தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர்கள் அமர்ந்து தொழுகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஜமாத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி பத்தோடொன்று பதினொன்றாக என்ற அடிப்படையில் அந்த சிரியாவினுடைய தற்போதைய ஜனாதிபதி அஹமது ஷராவும் அமர்ந்து தொழுகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க முன்ன போங்க, நீங்க பின்ன வாங்கங்கிற அந்த எந்த அலப்பறைகளும் இல்லை, எந்த ஆர்ப்பரிப்புகளும் இல்லை, எந்த பந்தாக்களும் இல்லை. அப்போ ஒரு தலைவன் இப்படித்தான் இருக்க வேண்டும், மக்களும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை இந்த காணொளி உங்களுக்கு விளக்குகிறது. தொழுகைக்கு பிறகு அதே மஸ்ஜிதில் அவர் எழுந்து நின்று அந்த மக்களுக்கு என்ன செய்றாரு, சில உரைகளை நிகழ்த்துகிறார். அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக இது போன்ற அரிய நிகழ்வுகளை உலகில் மிக மிக அரிதாகத்தான் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சிறப்பான அரிய நிகழ்வுகளில் ஒன்றைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.